بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நோன்பின் மகத்துவங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோன்பாளியை அல்லாஹ் எப்படியெல்லாம் பாதுகாப்பு பாதுகாக்கின்றான், ஒரு நோன்பாளி எப்படியெல்லாம் பாதுகாக்கப்படுகின்றான், ஒரு நோன்பாளிக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பு கிடைக்கிறது என்பதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நோன்பு வைத்த ஒரு நோன்பாளியை அல்லாஹ் சாதாரணமாக விட்டுற மாட்டான். தன்னுடைய அடியார்களிலேயே அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய அடியார்களில் நோன்பு வைத்தவர்கள் வந்துடுறாங்க. யார் நன்மையை எதிர்பார்த்து இறை நம்பிக்கையோடு, ரெண்டு விஷயம் இருக்கணும் நோன்புல, ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒண்ணு, அந்த நோன்பை கொண்டு அல்லாஹ்விடத்துல நன்மையை எதிர்பார்க்கிறது. ரெண்டாவது, இறை நம்பிக்கையோடு, ஏன் அல்லாஹ் நான் உனக்காக வேண்டி மட்டும்தான் அந்த நோன்பு வைக்கிறேன். நோன்பு என்பது அல்லாஹ் ஒருவனுக்காக இருக்கக்கூடிய இபாதத். எப்படி தொழுகை அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி இருக்குதோ, வேற யாருக்காண்டி யாரும் தொழுக முடியாது. நான் வந்து என்னுடைய தாய் தந்தைக்காண்டி தொழுகிறேன், எங்க அம்மாவுக்காண்டி தொழுகிறேன், எங்க அத்தாவுக்காண்டி தொழுகிறேன்னு யாரும் தொழுக முடியாது. அதே போன்று நோன்பு என்பது அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி வைக்கக்கூடிய இபாதத். வேற யாருக்காக வேண்டி நாம நோன்பு வைக்க முடியாது, அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் நோன்பு வைக்க முடியும். அப்ப யார் அந்த இறை நம்பிக்கையோடு, அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு வைக்கிறாங்களோ, அந்த அப்படி நோன்பு வைக்கக்கூடிய அடியார்களை அல்லாஹ் நிச்சயமாக பாதுகாக்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம், சைத்தானால் இயல்பாக நோன்பாளிகளிடம் இயங்க முடியாது. முதல்ல அடியை அங்க அடிச்சிடறான் அல்லாஹ். முதல்ல சைத்தானால் ஒரு நோன்பாளி இடத்துல மற்ற நாளைகளில் சைத்தான் ஒரு அடியான் ஒரு மனிதனிடத்துல விளையாடுவதை போன்று, ஒரு மனிதனை வழிகெடுப்பதை போன்று, ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஆசையை தூண்டி விடுவதை போன்று, உணர்வுகளை தூண்டி விடுவதை போன்று, கோபத்தை ஏற்படுத்துவதை போன்று நோன்பாளி இடத்துல இந்த வேலையெல்லாம் சைத்தானுக்கு ஆகாது, செய்ய முடியாது. முதலாவதாக சைத்தான்களால் இயல்பான முறையில் நோன்பாளிகளிடத்தில் அவர்களால் இயங்க முடியாது. என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் அவனை அடக்கி வச்சிடறான். ரெண்டாவது, நோன்பு இருக்குது, அந்த நோன்பாளியினுடைய நோன்பாளியை பற்றி அல்லாஹ் சந்தோஷம் அடைவதனுடைய, அல்லாஹ் பெருமை கொள்வதனுடைய ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நோன்பாளி தன்னுடைய உணர்வை அடக்குறாரு. அதான் அல்லாஹ் சொல்றான், அந்த நோன்பாளி தன்னுடைய உணர்வுகளை அடக்குறாரு. எந்த நிலை ஏற்பட்டாலும் எந்த நிலை ஏற்பட்டாலும் ஒரு நோன்பாளி தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்திட மாட்டார். பக்கத்திலேயே மனைவி இருந்தாலும் அந்த கணவனும் மனைவியும் நோன்பாளிகளாக இருந்தால் தங்களுடைய உணர்வுகளை அவர்கள் அடக்கிக் கொள்வார்கள். ஒரு ஆபாசமான ஒரு காட்சி கண்களுக்கு படும் பொழுது ஒரு நோன்பாளி தன்னுடைய கண்ணை மூடிக்கொள்வாரு. ஒரு நோன்பாளி அருவருப்பான வார்த்தைகளை பேச மாட்டாரு. ஒரு நோன்பாளி கோபப்பட மாட்டாரு. அது கோபமான உணர்வுகளாக இருந்தாலும் அந்த நோன்பாளி அந்த உணர்வை வெளிப்படுத்த மாட்டாரு. அல்லது இச்சைகளை, ஆசைகளை தூண்டக்கூடிய உணர்வுகளாக இருந்தாலும் அந்த ஆசைகளை உணர்வுகளையும் ஒரு நோன்பாளி வெளிப்படுத்த மாட்டார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நோன்பாளி தன்னுடைய உணர்வை கைவிடுகிறார் என்பதாக இதை சொல்லி அல்லாஹ் பெருமை கொள்வதை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று ஒரு நோன்பாளி தன்னுடைய உணவை கைவிடுகின்றார். எவ்வளவு பசி வந்தாலும் எவ்வளவு தாகம் வந்தாலும் என்ன செஞ்சிட மாட்டாரு, ஒரு நோன்பாளி உணவு சாப்பிட மாட்டார். தாகம் வந்துருச்சேங்கிறதுக்காக வேண்டி தண்ணீர் குடிக்க மாட்டார். இது இந்த உணர்வையும் உணவையும் அந்த நோன்பாளி கைவிடுவத காரணத்தினால அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அவரை பெருமை கொள்கின்றான். அந்த நோன்பாளியை பார்த்து அல்லாஹ் பெருமை கொள்கின்றான். நோன்பு என்பது பெரும் கொண்ட பாதுகாப்பை ஏற்படுத்தி தருது. இதுல இருந்து ஹராமான, தீமையான, பாவமான, அருவருப்பான காரியங்களிலிருந்து பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய கேடயமாக, இன்னும் சொன்னால் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய கேடயம். ஒரு எதிரி உங்களை கொல்ல வரும் பொழுது உங்களுடைய கேடயம் எப்படி அவனுடைய வெட்டுதல் தாக்குதல் இருந்து உங்களை பாதுகாக்குமோ அதே போல நரக நெருப்பில் இருந்து நோன்பு உங்களை பாதுகாக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். இரண்டாவது, ஒரு நோன்பாளி தொழுகையை கையில் எடுத்துருவார். நோன்பாளி தொழுகையை கையில் எடுத்துருவார். நோன்பு வைத்து விட்டு ரமலானுடைய மாதங்கள்ல நோன்பு வச்சுட்டு நோன்பு மட்டும் வைக்கிறார், அவ்வளவுதான். தொழுகலை, குர்ஆன் ஓதல, திக்ரு செய்யல, துவாக்கள் செய்யல, நல்ல அமல்கள் எதுவுமே செய்யல. காலையில சகர் சாப்பிடுறார், நோன்பு திறக்கும் பொழுது இஃப்தார் செய்யறார், அவ்வளவுதான். இப்படி இருந்தா அந்த நோன்பாளியினுடைய நிலை என்ன? அதை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, அன்றைய நாள் முழுவதும் பட்டினியாக கிடந்தது மட்டும்தான் அவருடைய நோன்பினுடைய பிரதிபலனாக அவர் அடைந்து கொள்வார். எந்த நன்மையும் அந்த நோன்புல இருக்காது. அப்போ தொழுகை, ஒரு நோன்பாளி தொழுகும் பொழுது, ஒரு நோன்பாளி குர்ஆனை ஓதும் பொழுது, ஒரு நோன்பாளி அல்லாஹ்வை திக்ரு செய்யும் பொழுது அந்த நோன்பாளியினுடைய உள்ளம் பாதுகாக்கப்படுகிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. உள்ளம் பாதுகாக்கப்படுது. இன்னும் பெருமானார் சொல்றாங்க, பாவத்திற்கு காரணம் ஷைத்தான் மட்டும் கிடையாது. சைத்தான் இருக்கான், என்னை சைத்தான் வழி கெடுத்துட்டான், என்னை சைத்தான் தூண்டி விட்டுட்டான், என்னை சைத்தான் என்ன செஞ்சிட்டான், பாவமான தீமையான காரியங்கள்லாம் செய்ய வச்சுட்டான் அப்படின்னு நம்ம பழிய தூக்கி மொத்தமா சைத்தான் மேல போடுறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு பாவத்திற்கு காரணம் சைத்தான் மட்டும் கிடையாது, உங்களுடைய மனம், உங்களுடைய உள்ளமும் அதுக்கு ஒரு காரணம். அதனாலதான் உங்களுடைய உடலில் ஒரு சதை துண்டு இருக்குது, அது கெட்டு போயிடுச்சுன்னா உங்க உடல் முழுவதும் கெட்டு போயிடும். அது நல்லா இருந்துச்சுன்னா உங்களுடைய உடல் முழுவதும் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த சதை துண்டு என்ன யார சொல்லலாம் என்பதாக கேட்கும் பொழுது அதுதான் உங்களுடைய இதயம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இது கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னா எல்லாமே கெட்டு போயிடும். உள்ளம் ஒருவனுக்கு சரியாக இல்லை என்றால் அவனுடைய செயல், அவனுடைய பேச்சு, அவனுடைய பழக்க வழக்கம், அவனுடைய நடைமுறை எல்லாமே கெட்டு போனதாக தான் இருக்கும். ஒரு வருடத்துல உள்ளம் சரியாக இருந்தால், அவருடைய உள்ளமும் அவருடைய மனம் இதயம் சரியானதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவர் பேசுற பேச்சு, அவர் செயல்பாடுகள் எல்லாமே நல்லதா இருக்கும். அதனாலதான் உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு ஒரு பாவமான காரியங்கள் செய்வதற்கு சைத்தான் மட்டும் காரணம் அல்ல, உள்ளமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட உள்ளத்தை, ஒரு நோன்பாளியினுடைய உள்ளத்தை தொழுகையை கொண்டு, நோன் நோன்பை கொண்டு, குர்ஆன் ஓதுதலை கொண்டு, திக்ரு செய்வதை கொண்டு பாதுகாப்பை அல்லாஹ் வழங்குகின்றான். அப்ப உள்ளம் பாதுகாக்கப்பட்டுருச்சுன்னா அவர் அவர் என்ன செய்ய மாட்டார், பாவங்களை விட்டு பாவங்களை விட்டு அவர் தூரமாக்கப்படுறாரு. ஒரு நோன்பாளினுடைய உள்ளம் தூய்மை அடையும். அல் மரதா என்று சொல்லக்கூடிய முரண்டு பிடிக்கக்கூடிய சைத்தான்கள் இந்த ரமலானுடைய மாதங்கள்ல விலங்கிடப்படுகிறார்கள் என்பதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முஸ்லிம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, நசாயில ரெண்டாயிரத்தி எழுவத்தி ஒன்னாவது இலக்கத்துல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அதே போன்று நோன்பிற்கு இன்னும் ஒண்ணு முக்கியமான அவசியம் என்ன அப்படின்னு சொன்னா பிறையை பார்க்குதல். இந்த பிறை பார்ப்பதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. திர்மிதி அறுநூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாகவும் அபுதாவுதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாகவும் இது இடம்பெறுது. பிறையை பார்ப்பதற்கு முன் நோன்பு வைப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்திருக்கின்றார்கள். இப்போ பிறையே தெரியல, ஆனா அன்னைக்கு பிறை தெரியணும், ஆனா பிறை தெரியல, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பிறை தெரியல அப்படின்னு சொன்னா நாம என்ன செஞ்சிடக்கூடாது, பிறையை பார்க்காமல் அந்த நோன்பை வைப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்யறாங்க. இன்னைக்கு பிறையில நமக்கு நிறைய குழப்பம் இருக்கு. ஒவ்வொரு அஹ் ரமலானுடைய மாதத்திலையும் அஹ் நோன்பு வைப்பதற்கு பிறை பார்ப்பதிலையும், ஈதுல் ஃபித்ர் பெருநாளினுடைய அந்த நாளைக்கு பிறை பார்ப்பதிலையும் குழப்பம் இருக்குது. பிறை பார்த்த பார்த்து விட்டால் அல்லது பிறை பார்க்கப்பட்டது, பிறை தெரிந்து விட்டது என்கின்ற ஊர்ஜிதமான தகவல், நான்கு விதமான சாட்சிகளை கொண்டு உறுதி செய்யப்பட்ட தகவல்கள் வந்ததற்கு பிறகு என்ன செய்யலாம், நாம நோன்பை வைக்கலாம். அதே போன்று நோன்பை விடுவதும் அதுதான். பிறையை பார்த்து உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, பிறையை பார்த்தால் நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்தால் நோன்பை விட்டு விடுங்கள்.
ஒருவேளை உங்களுக்கு மேகத்தால் ஒரு பிரச்சனை ஏற்படுது, வானம் மேகமூட்டமா இருக்குது, வானம் கருமை அடைந்த நிலையில இருக்குது, இப்போ என்னதான் தேடினாலும் பிறை தெரியாது என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அந்த இருபத்தி ஒன்பதாவது நாளை இருபத்தி ஒன்பதாவது நாள் நீங்க பிறை பாக்குறீங்க, அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் வருது. இருபத்தி ஒன்பதாவது பிறையில இந்த பிரச்சனை எல்லாம் வருது, பிறை தெரியல, இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த மாதத்தை நீங்கள் முப்பதாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பிறையில் கவனமாக இருப்பது, ரமலானுடைய மாதத்துல பிறை பார்த்து நோன்பு வைப்பது, பிறை பார்த்து நோன்பு விடுவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லக்கூடிய பார்க்கிறோம். அடுத்து மூணாவது செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, பயணங்களில் பயனாளிகளுடைய நோன்பு எப்படி இருக்கணும். சில பேருக்கு பயணமா பயணத்திலே இருப்பாங்க, அவங்களுடைய தொழில் அதுவாகவே இருக்கும். இப்ப இது மாதிரி அந்த பயணமான அந்த பயனாளிகளுடைய நோன்பு எவ்வாறு? ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது இலக்கமாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் நோன்பு வைத்தும் இருக்கின்றார்கள், சில நேரங்களில் நோன்பை விட்டும் இருக்கின்றார்கள். பயணத்துல சில நேரங்கள்ல நோன்பு வைப்பாங்க, சில பயணங்கள்ல நோன்பை விட்டுருவாங்க. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம். நமது பயணத்தை பொறுத்து இந்த நோன்பு வைக்கலாமா வேண்டாமா என்பதை நாம முடிவு செஞ்சுக்கலாம். நம்முடைய பயணம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். நம்முடைய பயணம் இலகுவாக இருக்குது என்பதை நாம உணர்ந்தோம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பயணம் கிடையாது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த பயணம் இலகுவாகத்தான் இருக்குது என்பதை உணர்ந்தால் நம்ம என்ன செய்யலாம், நோன்பு வைக்கலாம். இல்ல நாம் செய்யக்கூடிய பயணம் கடினமானது, அந்த பயணத்துல இப்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும் என்பதை உணர்ந்தால் நோன்பை விடுவதற்கு அவருக்கு அனுமதி கொடுக்கிறார். நமக்கு தெரியும், பயணத்தின் மூலமாக உடல் சில பேருக்கு பலகீனம் அடையும். சில பேர் பயணம் செய்யறதுனால அவங்களுக்கு தலைவலி வரும், சில பேர் பயணம் செய்யறதுனால அவங்களுக்கு உடல் வலி வரும், சில பேர் பயணம் செய்வதனால அவங்களுக்கு கால் வலி ஏற்படும். இப்படி சில உடல் பலகீனமானவர்கள் ஆஹ் நோயாளிகளாக இருப்பாங்க. இப்ப இவங்க என்ன செய்யலாம்னா, பயணத்தை மேற்கொள்வதால் உடலில் வலிகள் ஏற்படுகிறது அல்லது உடல் வேறு ஒரு பாகத்துல வலி ஏற்படக்கூடிய ஒரு நிலை, ஒரு நோய் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த உடல் பலகீனத்தின் காரணமாக அவர் நோன்பை விடுவதில் அவருக்கு அனுமதி இருக்கு. உடல் பலம் இருக்கக்கூடியவர் அவர் தன்னுடைய உடல் பலத்தையும் தன்னுடைய பயணத்தையும் உணர்ந்த நிலையில இந்த பயணம் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இதனால நமக்கு நோன்பு பாதிக்க போறது இல்லை, நமக்கு நோன்பு சிரமத்தை தரப்போறது இல்லை என்கின்ற ஒரு உணர்வை அவர் உணர்ந்தார் அப்படின்னு சொன்னா அவர் நோன்பு வைக்கிறதும் குற்றம் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஹஸ்ரத்னா ஹம்சா பின் அம்ர் அஸ்லமி ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க.
நான் பயணத்தில் நோன்பு வைக்கலாமா என்பதாக நான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்டேன். நான் பயணத்துல நோன்பு வைக்கட்டுமான்னு சொல்லி கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பினால் வையுங்கள், இல்லை என்றால் விட்டு விடுங்கள் என்பதாக சொன்னாங்க. புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, திரும்பியில அறுநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இடத்துல இந்த ஹதீஸ் இடம்பெறுவதை நம்ம பார்க்கிறோம். இதுதான் ஒரு நோன்பாளிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்திருக்கக்கூடிய சலுகைகள். பிறை பார்த்து நோன்பு வைப்பது கட்டாயம். பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் விரும்பினால் நோன்பு வைங்க, இல்லைன்னா விட்டுடுங்க என்பதாக இந்த நோன்பினுடைய மகத்துவங்களை பற்றி சொல்றாங்க. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுபஹான.